அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு திசை நடக்கிறது என்று சொன்னால் அந்த திசையை நம்ம எப்பயுமே லக்கணத்துக்கு மட்டும்தான் பார்ப்போம். விம்சோத்காரி திசை என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு மட்டும்தான் பார்ப்போம். இது எல்லா மனிதனுக்கும் இயற்கையான இன்னொரு விஷயத்துல சந்திரனுக்கு பார்ப்பாங்க. ஆனால் யாருமே சொல்லாத ஒரு விஷயம், ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் நிற்கிற இடத்திலிருந்து அந்த திசை நாயகன் என்ன ஆதிபத்தியங்கிறத பார்க்கணும். ராகு நிற்கிற இடத்துல இருந்து அந்த திசை நாயகன் என்ன ஆதிபத்தியத்துல இருக்கிறார். ராகுவை லக்கணமா வச்சிடணும். இது புதுவிதமாக இருக்கிறது என்பதை கொஞ்சம் எல்லாரும் புதுவிதமாகத்தான் இருக்கும். இதுக்குள்ள ஒரு ரகசியத்தை ரகசியம் இருக்கிறது கண்டுபிடிச்சதுனாலதான். அப்ப ராகு என்று சொல்லக்கூடியது ஒரு உயிர் சக்தி, ஒரு உயிர் சக்தி தான். அந்த சக்தி அதை நம்ம பயன்படுத்துகின்ற விதத்தை பொறுத்து தான் அதுல நீங்கள் ஜெயிக்க முடியும். எதுவுமே மைனஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துடக்கூடாது. ராகுகேதுகள்னாலே மைனஸ் அப்படின்னு பொத்தம் பொதுவாக போயிடக்கூடாது. அவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதை நம்ம பாம்புனா கடிக்கும், பாம்புனா கடிக்கும், பாம்புனா கடிக்கும், பாம்புனா உயிர்காரகத்தை எடுத்துரும், கேதுன்னா தடைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நாம் உருவாக்கி விட்டதனால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. அப்ப எப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு திசை ஓடுகிறதோ, ராகுவை லக்கணமாக வைத்து அந்த ராகு, நீங்க ஆண்டி கிளாக் வைஸ்ல எல்லாம் போகலாம் வேண்டாம், அது நின்ற இடம் லக்கணம். அதுல இருந்து உங்க திசை நாயகன் யார் சாரம் வாங்கி திசை நடத்துகிறார்கள் பாருங்க, அதுல ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுல கிடைக்கிற நற்பலனாக இருந்தால் சூப்பரா அள்ளி கொடுத்துருவார், அள்ளி கொடுப்பார். அதுல ராகு சம்பந்தப்படாமல் இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. ராகு சம்பந்தப்பட்டுட்டார், சம்பந்தம் இல்லாமல் இருக்காது. அதுல எங்கேயோ ஒரு இடத்துல அந்த திசைக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்க மாட்டார். ஏன்னா அதுதான் பேசிக். அந்த பேசிக்கை நம்ம தெரிஞ்சு என்ன சொல்றோம்னா, ராகு நின்ற இடத்துல இருந்து நமக்கு ஓடுகின்ற திசை யார் சாரும், அது ராகுவோடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்று பார்த்து தெரிந்து காயை நகர்த்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது இருந்தால் கண்டிப்பாக நல்லது கண்டிப்பாக கிடைச்சிடும். கெட்டது இருந்தால் பகவான் சர்ப்பத்தை போய் பிடிச்சிக்கிடுங்க. கெட்டது இருந்ததுன்னா பகவானை போய் பிடிச்சேன், ஐயா ரொம்ப ஹிம்சப்படுத்திடாதீங்க, என்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்ற நல்லபடியாக காப்பாற்றி விடுங்க அப்படிங்கிற ஒரு கோணத்தை நீங்கள் பாருங்க. அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், கண்டிப்பாக காப்பாற்றப்படுவீர்கள். இப்போ இதை ஏன் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் யாருமே பேசியிருக்கவே முடியாது. யாருமே பேசுறதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாரும் அது சரியாக பேசுறாங்களான்னு அவங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும், எனக்கும் வீடியோ போடணும். ஆனால் நான் போடுவது வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா அது சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும். சிந்திக்கணும்ல மக்கள். அப்ப ராகு நின்ற இடத்துல இருந்து நமக்கு ஓடுகின்ற திசை வந்து என்ன ஆதிபத்தியம் உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நன்மை இருந்தால் கண்டிப்பாக நன்மையை கொடுத்துரும். தீமை இருந்தால் வந்து என்ன சொன்னா தவிர்க்க முடியுமா என்பது தவிர்க்க முடிவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இப்ப ஒருத்தருக்கு வந்து ராகு நின்ற இடத்திலிருந்து ஒருத்தருக்கு சனி தசை ஓடும். ராகு நின்ற இடத்திலிருந்து ராகுவை லக்கணமா வச்சாச்சு, அவருக்கு சனி தசை ஓடுது. சனி வந்து என்ன சொன்னான்னா அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து ஓட்டுறாரு. அப்ப ராகு நின்ற இடம் வந்து விருச்சிகம். ராகு நின்ற இடம் விருச்சிகம் அப்படிங்கும்போது வந்து செவ்வாயுடைய சாரம் வாங்கி வந்து ராகு நடத்துறாரு. அப்ப செவ்வாயுடைய சாரம் வாங்கி நடத்துற காரணத்தினால விருச்சிகத்திற்கு வந்து செவ்வாய் என்னது ஆறுக்குடையவன். செவ்வாய் வந்து ஆறுக்குடையவன், ஒன்னு ஆறுக்குடையவன். அந்த ஒன்னாறு குடையவன் அப்படிங்கும்போது தொழிலில் பிரச்சனை வரும், தொழிலில் பிரச்சனை வரும், தொழிலில் பிரச்சனை வரும். அப்ப தொழிலில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்ததா? வந்தது, கண்டிப்பா வந்தது. அவ வந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது அதை சால்வேஷன் பண்ணணும். சால்வேஷன் பண்ணி ஓகே சரி ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து எழுதி போகுது, அதாவது குட்டு நல்ல ஒரு ஆதிபத்தியம் உடைய நல்ல ஒர்க்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் போகுது. ஆனால் கிடைக்கல. அப்ப அந்த மன வருத்தம், மன வருத்தம். ஆறுக்குடையவன் வந்து என்ன சொன்னா, ஆறுக்குடையவன் வந்து என்ன சொன்னா சனி தோஷத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அவிட்டம் என்பது சனி தோஷம். அப்ப ஆறுக்குடையவன். அப்ப அந்த சனி தோஷம் என்பது தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை ஒண்ணுமில்லாத ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னா தூக்கி கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு மனவேதனை.
அதுக்கடுத்து சனி புத்தி முடிஞ்சிச்சு, புதன் புத்தி வருது. அப்ப புதன் புத்தி வருது அப்படின்னு சொல்லி வரும்போது புதன் வந்து எங்க உட்காந்துருக்காரு? லக்னத்துக்கு 6லே உட்காந்துருக்காரு. அந்த ராகு நின்ற இடத்திற்கு 6லே உட்கார்ந்து கேதுவுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப புதன் என்று சொன்னால் என்னது? ஏதாவது வந்து ஒரு வம்பு வழக்கு வரணும். புதன் அப்படின்னு சொன்னாலே எப்ப புதன் அப்படின்னாலே ஒன்றும் நோய் நொடியா அல்லது வம்பு வழக்கா அப்படிங்கிறத எடுக்கணும். அப்ப வம்பு வழக்கு யாருடைய நட்சத்திரம்? கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப என்ன சொன்னோம்? ஒரு கோர்ட்டு கேஸ். அதே உத்தியோகத்துல ஒரு கோர்ட்டு கேஸ், கோர்ட்டு கேஸ். அந்த கோர்ட்டு கேஸ்ல வந்து என்ன சொன்னான்னா, ஒரு அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு அதுக்கு முன்னாடி செஞ்சிருந்த தவறாக இருந்தாலும் அதற்கடுத்து இவங்க இன்சார்ஜ் எடுக்கும்போது வந்து என்ன சொன்னா அதை கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். கவனிக்காம விட்டதுனால ஒரு கோர்ட்டு கேஸ். இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் ராகு நின்ற இடத்துல இருந்து திசை வந்து எப்படி ஓட்டுதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு என்ன சொல்றான்னா, கண்டிப்பாக நீங்க அது சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதுல நீங்க கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா நம்ம வந்து ஒரே இது லக்னம் ராசி அப்படின்னு, ஏன்னா இந்த இது வந்து என்ன சொல்றான்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தை மறந்தே விடாதீர்கள். ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தை மறக்கவே கூடாது. ராத்திரி கூட மறக்கக்கூடாது. தூங்கும் போது கூட வந்து ஐயா அப்படின்னு சொல்லி அவரை வந்து நீங்கள் காலை பிடித்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் கண்ணிமைக்கும் நேரத்தில், இப்ப இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு நண்பர் வந்து பேசுறாரு. ஒரு நண்பர் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி 2 மாசத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்க வந்தேன். சரி வந்தீங்களா தெரியலையே அப்படின்னு வந்தேன். எனக்கு வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் வந்து கேட்கல. இப்ப என்னாச்சு? சனி திசையில ராகு புத்தி, நானும் என் பொண்டாட்டிக்கு வண்டியில மதுரையில போனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டிக்கு புருஷன் இறங்கிருச்சு அப்படின்னு. அன்னைக்கு நான் நீங்கள் என்னிடம் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது என்ன சொன்னேன் அப்படின்னு, பாதிக்கும் கொஞ்சம் வந்து சரி பண்ணிக்கிடுங்கன்னு சொன்னீங்க. எவ்வளோ கேட்டேன்? 27,000 ரூபா கேட்டேங்க. அன்னைக்கு எனக்கு வந்து என்னால் பெரட்ட முடியலன்னு. இப்போ ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு. இப்போ என்ன சொல்றாருன்னா, ஹோமியோபதி போகவா, நாட்டு மருந்துக்கு போகவா, அலோபதிக்கு போகவா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. என்ன ஐயா இது திரும்பவும் வந்து என்கிட்டே வந்து கேட்குற. ஒன்று, முதலிலே நீ எதையுமே சொல்லும்போது நாங்கள் வந்து 27,000 ரூபா கேட்பது வந்து உங்களுடைய கர்மாவை வந்து நாங்கள் சரி பண்ணி கொடுப்பதற்கு எழுதி கொடுக்கக்கூடிய மந்திரங்களுக்கும் நீங்கள் வைத்து கும்பிட வேண்டிய அந்த சாமிகளுக்கும் நாங்கள் போட்டு கொடுக்கின்ற சுதர்சன சக்கரத்திற்கும் தான் நீங்கள் கொடுக்கிறீர்களே தவிர, வேற ஒண்ணுக்காக நீங்க கொடுக்கலையே, வேற ஒன்றும் கொடுக்கல. சில விஷயங்களை வந்து என்ன சொன்னா பணம் வருவதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அப்ப அந்த பணம் வருவதற்குண்டான வழிமுறைகளை வந்து நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏதாவது வந்து ஒரு சின்ன லெவல் உள்ள ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எல்லா மனிதனுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஏதாவது வந்து ஒரு கான்செப்டை வந்து நாம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த சொல்லி கொடுத்தால்தான் வந்து என்ன சொல்றேன்னா அவங்க வந்து அதை வந்து பிரயோகப்படுத்துவாங்க. அது வெளி உலகத்தில் இல்லாத, புஸ்தகத்தில் இல்லாத ஒரு மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த புஸ்தகத்தில் இல்லாத மந்திரங்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு எது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய, அதாவது வந்து ஒரு சோல் இருக்குது, இந்த சோலுக்கு என்னது கொடுத்தா சரியா வரும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய தன்னிறைவை அடைவதற்கு எந்த இடத்தில் வந்து அவனுக்கு உயிர் சக்தியை ஏற்ற வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அதற்கு தக்கன சில விஷயங்களை நம்ம கொடுக்கணும். அப்ப கொடுத்தோம்னா அவன் என்ன செய்வான்னா, அதை படிக்கும்போது அவனுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி கிடைக்கிறதா எல்லாருக்கும் இப்ப பிரச்சனை. அந்த எனர்ஜி கிடைக்கணும். அப்ப அது ஜாதக ரீதியாக பார்த்து அவர் கொடுத்து அவர் என்ன செய்வார்னா, அப்படியே வாழ்க்கையில் வந்து சில மாற்றங்களை வந்து அடைவதற்குண்டான சில விஷயங்கள் ஃபுல்லாவே படித்து வைத்திருக்கிற காரணத்தில் எத்தனை பேர் வேணாலும் வாங்க, சரி பண்ணி கொடுப்போம். ஆனால் நீங்கள் தான், ஆனா ஒரு தடவை தான் வாழ்க்கையில் ஒரு தடவை வாங்குகின்ற இந்த காசு, அந்த ஜாதகம் வந்து வாழ்நாள் முண்டானது. அதவே திரும்ப திரும்ப நம்ம பண்ணிட்டே போயிட்டே இருந்தோம்னா எந்த அதுக்கடுத்து நீங்கள் தேவைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஜாதகத்தை பிரட்டி பார்த்துக்கிறதுக்கு வேணா வந்துக்கிடலாம். வந்துட்டு என்ன திசை ஓடுது, என்ன புத்தி ஓடுது, சரியா இருக்குமா, இப்ப நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் நீங்க வர வேண்டியது இருக்குமே தவிர நாசமா போனேன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னுடைய அனுபவத்தில் இது நாள் வரைக்கும் இல்லை. சரி பண்ணி கொடுத்துருவேன். சில பேர் பிள்ளைகள் படிக்காம ஐயோ பாஸ் ஆயிருமா அப்படின்ட்டு வருவாங்க. அதுக்கு ஒரு சுலோகத்தை சொல்லி போங்க சரியா வரும் அப்படின்னா, சார் பிள்ளை பாஸ் பண்ணிட்டான் சார், காலேஜில் சேர்த்த பிறகு வருவான். நம்ம மக்களுக்கு வந்து பிரச்சனை வரும்போது வருவான், ஆனா சந்தோஷத்தை சொல்ல மாட்டான். அவன் கஷ்டத்தையும் பிணிகளையும் வந்து சொல்லி வந்து என்ன சொன்னான்னா கண்ணீர் வடித்து வந்து அன்னைக்கு தக்கன காசு கொடுப்பான். அதை வச்சு சரி தட்டி விடுவான், சரி பண்ணி விடுவோம். ஆனால் அதுல சந்தோஷம் வந்த பிறகு என்ன சொல்லவே மாட்டேன். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால எல்லா மனிதனுக்குமே தீர்வு என்ற ஒன்று நான் கண்டிப்பா சொல்வேன். இப்ப நான் சொல்லுகின்ற விஷயத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ராகு நின்ற இடத்துல இருந்து என்ன திசை ஓடுது, அது எத்தனாம் இடத்துல இருக்கு, அது யார் சாரம் வாங்கியிருக்கான்னு நீங்க கணக்கு போட்டு பாருங்க, அப்படியே அப்பட்டமா இருக்கும். அதுல மாற்றம்லாம் இப்ப எனக்கே ஓடுற திசைக்கு வந்து ராகு எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அவர் இருக்கிற இடம், அவர் நின்ற இடத்துல இருந்த அந்த திசை யார் சாரம் வாங்கியிருக்கா கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்யும்.
வேலை செய்யும். கரெக்டா வந்து இந்த திசை ஓடும்போது இந்த திசைக்குண்டான சாரநாதன் உட்கார்ந்திருந்த அமைப்பின்படி 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப தாயை கொண்டு முடிச்சு, தாய் இறந்து கர்மம் பண்ணினேன். அதற்கடுத்து ஒரு கர்மம், மாமனார் இறந்தார். மாமனார் இறந்தார். மாமனார் என்பது அப்பாவுக்கு சமமானவர் அல்லவா, இறந்தார். அப்ப அதை தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 5 குடையவன் சாரம் வாங்கி ஓட்டுறதுனால ராகு நின்ற இடத்திற்கு வந்து அது 10 குடையவனாக வருகின்ற ரிஷபத்திற்கு 10 குடையவனாக வருகின்ற காரணத்தினால் ஒரு ஆக்சிடென்டே நடந்துச்சு. ஆக்சிடென்ட்ல 10 லட்ச ரூபா கார் சுக்குநூறா போச்சு. ஆனா இறைவன் அருளால் வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய குலதெய்வத்தோடைய அருளால் வந்து எந்தவித பாதிப்பு இல்லாமல் பையன் தப்பிச்சான். இதெல்லாம் கண் முன்னால் நடந்த விஷயங்கள். எத்தனை வருஷத்துக்குள்ள? 6 ஆண்டுகளுக்குள். 6 ஆண்டுகளுக்குள். அப்ப அதெல்லாம் வந்து அப்படியே அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது வந்து ஆக்சிடென்ட் ஆன இடத்தெல்லாம் பார்க்கும்போது வந்து என்ன சார், அவ்வளவு கர்ண கொடூரமா. மாமனார் இறந்தன்னைக்கு ஆக்சிடென்ட் நடக்குது, அவருக்கு சாத்தி வச்சிருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, ஓடுறோம். ஒன்றும் இல்லை, உங்க பையனுக்கு ஒன்றும் இல்லை சார், உங்க பையன் போலீஸ்கார் பேசுகிற உங்க பையனுக்கு ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கான் சார், ஒன்றும் இல்லை சார், கவலைப்படாதீங்க சார், நல்லா இருக்காங்களா சார், ஒன்று நல்லா இருக்கா சார், என் பையன்கிட்ட ஃபோனை கொடுங்க, எப்பா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிடா விடுறா அழுதா. இதெல்லாம் வந்து எப்படி நடந்த அதுக்கு பிறகுதான் வந்து என்ன சொன்னேன், நான் ராகுவை வந்து வலிமையா பிடிப்பேன். எப்பயுமே வந்து போனேன்னா ராகுவை வந்து பிடிச்சிடும். ராகுவை வலிமையாக பிடிக்க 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 என்ன சொன்னான்னா வாழ்க்கை ஒரு வெற்றிகரமான பாதைக்கு போகும். ஏன்னா ராகு என்பது நம்மளுடைய முன்னோர்கள். அவர்கள் நினைத்தால் கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து நம்மளை காப்பாற்றி விடுவார்கள். அதனாலதான் எப்பயுமே டெய்லி வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அந்த சாப்பாட்டுல உளுந்த வடை தான் வச்சு கொடுக்க சொல்லு. உளுந்த வடை வைங்க. ஒரு சாப்பாட்டுல ஒரு சாப்பாடு வந்து வாங்கி, ஒரு சாப்பாடு பார்சல், சின்ன பார்சல் வாங்கி அதில் உளுந்த வடை வச்சு தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா ஒரு 11 இது சாப்பாடு டெய்லி கொடுக்கும்போது அதில் ஒவ்வொன்றிலையும் கண்டிப்பாக உளுந்த வடை இருக்கும். அதுதான் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி. சாப்பிடுவான் அந்த உளுந்த வடை, மெது வடைன்னு சொல்லுவாங்க. அதை இப்படி சாப்பிடும்போது அதில் வந்து உண்மையாக உளுந்த வடை வந்து கொஞ்சம் சட்னி எல்லாம் தொட்டுட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் நின்ற இடத்திலிருந்து உங்களுடைய திசை என்ன ஆதிபத்தியம், யார் சாதநாதன் வாங்கியிருக்கிறான் என்று பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திசை இப்படித்தான் ஓடும் அப்படின்னு லக்கணம் இல்லையா, லக்கணம் இருக்குயா. அதற்கடுத்து சர்ப்பம் தாயா வாழ்க்கையில ஜாதகத்துல வந்து உயர்ந்தது. 2 கிரகங்கள் தான் உயர்ந்தது. அவன் அவனை பிடிச்சு பார்த்துட்டு அவனை கையெடுத்து கும்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு தானம் பண்ணிட்டு நல்லது இருந்தா கண்டிப்பாக நல்லது கொடுத்துருவாங்க, அள்ளி கொடுத்துருவாங்க.
அப்ப நல்லது இருந்தால் அள்ளி கொடுத்துருவாங்க, அதுல எந்த வித மாற்றம் இல்லை. இப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்தை வந்து 2 இறப்புகளை பார்த்த பிறகு என்ன சொல்றான்னா, இந்த 5 ஆண்டுகளில் வந்து 2019 6ஆம் மாசத்துக்கு பிறகு தொழிலாம் ஓட்டங்கள் நல்லாவே ஓடுச்சு. ஏற்கனவே இன்னும் நல்லா ஓடுது, அவ்வளவுதான். பிரபலமாயிட்டோம். இதெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மைகள். ஏதோ ஒரு வீடியோ போடுறான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஆணித்தரமான சில கருத்துக்கள், செக் பண்ணுங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கும் என்று கூறி, ராகு நின்ற இடத்தில் திசை நடத்தும் போது அது ஒரு பலன் முக்கியமானது. உங்களுக்கு நன்மை இருந்தால் நன்மை கிடைக்கும், தீமை இருந்தால் தீமை கிடைக்கும். நன்மை இருந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், தீமை இருந்தால் 2 சர்ப்பங்கள் இணைந்த எங்காவது இருக்கும், இல்லாமலாம் போகாது. அந்த இடத்துல போய் நீங்கள் ஒரு சூடத்தை பொருத்தி அந்த சிரசு மேலே, அந்த ராகு சிரசு மேலே வந்து என்ன சொல்லணும்னா ஒரு 1 ரூபா காயின்ஸை வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி வச்சு வந்து வழிபாடு பண்ணுங்கள். சிறப்பு இல்லாமல் இருந்தன, சிறப்பாக இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு சூடத்தை பொருத்தி சாமி கும்பிடுங்க. சர்ப்பத்தை மறந்து விடாதீர்கள். சிவனே கழுத்துல சர்ப்பத்தை போட்டிருக்கார். ஏன் அப்படி போட்டிருக்கிறதுக்குடைய அர்த்தம் என்னன்னா வந்து அந்த பாதகத்தை வந்து கையில வச்சுக்கிட்டோம்னா ஒன்றும் செய்யாது. அதனால சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு நின்ற இடத்திலிருந்து திசை என்ன ஆதிபத்தியத்தில் ஓடுகிறது என்பதை பார்த்து உங்களை நீங்கள் நெறிமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.